Hi, hello and welcome back to Rasathi Frame Works. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா, கேரளாலேருந்து ஒரு கஸ்டமர் வந்துட்டு ஆர்டர் கொடுத்தது தான். ஸோ அவங்களுக்கு என்னென்ன ஃபோட்டோஸ் வேணும்னு சொன்னாங்கன்றதும், அதுக்கப்புறம் அதை நம்ம எப்படி ரெடி பண்ணி அவங்க வீட்டில் இருக்குன்றது தான். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னாக்கா முழுக்க முழுக்க அவங்க வந்து என்ன லென்த்து என்ன வித்துன்னு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த ஃபோட்டோஸை ரெடி பண்ணி அவங்களுக்கு வந்து வீடியோவாக எடுத்து அனுப்பிச்சது தான். இந்த மாதிரி ஃபார்மேட்டில் தான் மேடம் வைக்கலாம் நம்மளுக்கு பூஜை ரூமில். ஸோ இது வந்து கரெக்டாக இருக்கணும். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூர் அந்த ப்ராஜெக்ட் பார்த்த முடித்த பிறக்கும் இது வந்து அதேமாரி எனக்கு வேணும் அப்படின்னு இவங்க சொல்லி அது மறுபடியும் திரும்ப இதை ரீகஸ்டமைஸ் பண்ணி இதை ரெடி பண்ணி கேரளாவுக்கு ட்ரிவாண்ட்ரம் அனுப்பிச்சது தான். ஸோ இது எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா கிளாஸ் ஃப்ரேம்ஸ் தான், எதுவும் லேமினேஷன் கிடையாது. நம்மளோட வீடியோஸ் நான் போட்டிருக்கிறது எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா எல்லாமே கிளாஸ் ஃப்ரேம் தான். ஸோ எதுவுமே லேமினேஷன் கிடையாது. நம்மளதில் வந்து லேமினேஷன்றது மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணி ஃபுல்லாகவே கஸ்டமர்ஸ்க்கு வந்து கிளாஸ் ஃப்ரேம் யூஸ் பண்ணி தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்னா இது வந்து ட்ரிவாண்ட்ரத்தில் அவங்களோட பூஜை ரூமில் இது வந்து எப்படி வச்சுருக்காங்கன்றதை பாருங்கள். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆன்லைனில் அவங்கள்ட்ட ப்ரொடக்ஷன் பண்ணது வரைக்கும் தான் காமிப்பாங்க. ஆனால் அது கஸ்டமர்ஸ்க்கு சேஃப்டியாக போய் ரீச் ஆச்சா, என்ன கண்டிஷனில் இருக்குது அப்படின்றதெல்லாம் காமிக்க மாட்டாங்க. ஸோ இதெல்லாமே ரெடி பண்ணி எனக்கு அனுப்பிச்ச அந்த வீடியோ தான். So keep supporting. Thank you.